என்னம்மா டிஃபன் ரெடியா? தோசை ஊற்றுறீங்களா?
ம், ஆமாப்பா, இன்னைக்கு ஸ்பெஷல் தோசை.
ஸ்பெஷலா?
ம்.
என்ன ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்?
முட்டை தோசையா?
முட்டை தோசை இல்லை.
ஆ, முட்டை ஊற்றுறோம், முட்டை தான் சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்புறம்?
ம்ஹும்.
ம், முட்டை தோசை, முட்டை தோசை தான். அப்புறம் மட்டன் தோசை சொல்லுவாங்க.
ம்ஹும்.
ஆ.
முட்டைக்கு மேலே மட்டன் போட்டால் என்ன சொல்லுவாங்க?
மட்டன் முட்டை தோசைம்பாங்க.
முட்டை மட்டன் தோசை சொல்லுவாங்க.
ஸோ இன்றைக்கி மட்டன் தோசையா?
எஸ்.
அப்படியா? குழம்பு ரெடியாக இருக்கா?
ம்.
ஸ்மாஷ் பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும்?
ஓ.
ஆ.
ஓ.
இதுதான் முட்டை எப்படி பிடிச்சி ஆட்டுறீங்க? ஓகே, பிடிங்க. ஆ.
மிக்ஸ் ஆகணும்ல மாவோட.
அப்படியா? சரி, கலக்கு கலக்குங்க.
ம்.
இப்போ அடுத்து குழம்பு ஊற்றணுமா?
ஆமாம்.
இதில் பீஸ்டெல்லாம் ஸ்மாஷ் பண்ணியாச்சா?
எல்லாம் அப்படியே கொத்துக்கறி. எஸ் எஸ்.
கொத்துக்கறியா? கைமா.
ம் ம்.
ஓகே, இது இப்போ ஸ்ப்ரெட் பண்ணணும், அவ்வளோதான்.
ம் ம்.
ஓ, முட்டை மேலே வெறும் தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாதா கறி குழம்பு?
அது வந்து கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும். திருப்பி போடுற சௌரிக்காது.
ஆ, முட்டை போட்டால் பேஸ் மாதிரி.
பேஸ் மாதிரி நல்லாவும் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேப்பா. ம்.
ம்.
மூடி போட்டு சுடணுமா?
ஆமாம், மூடி போட்டு சுட்டால் தான் மேலே இருக்கிறது வேகும்.
ஓ, அதனால மூடி போடுறீங்க.
ம்.
Okay okay okay.
50 ரூபா டேரக்டாக தோசை வேணுமா?
இரு. சாமி எப்படி காணும்? ம், ஓகே, கரெக்டு ஓகே. ம். ஏம்மா, அந்த குழம்பு கொண்டாமா. ம், போதும் போதும்.
குழம்பு
மட்டன் தோசை சூப்பர்ப்பா.
Thank you.